பேலியகொடை பொலிசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் 5 பொலிஸ் உத்தியோகஸ்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவரும் 4 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரான பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி தெரிவித்தார். போலீஸ் தலைமையகத்தின் விசேட குழுவினால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஐவரையும் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரியந்த ஜெயக்கொடி குறிப்பிட்டார். சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தினுள் நோய்வாய்ப்பட்டதை அடுத்து தேசிய வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். கொள்ளைச் சம்பவங்களோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் நேற்று அதிகாலை இந்த நபர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பிரேத பரிசோதனையின் பின்னர் குறிப்பிட்ட சந்தேக நபரின் மரணம் தொடர்பில் தீர்மானத்துக்கு வர முடியும் எனவும் அவர் கூறினார். பியகம மாவிம ரக்வஹவத்த பகுதியைச் சேர்ந்த 41 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையொருவரை உயிரிழந்துள்ளார். எவ்வாறானும் இந்த மரணம் தொடர்பில் உயிரிழந்த நபரின் உறவினர்கள் போலீசார் மீது குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ளனர்.